இப்போ வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறாங்க, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்குறாங்க, விவசாயத்துக்கு கடன் வாங்குறாங்க. ஆனா அதிகமா கடன் வாங்குறது வந்து வைத்தியத்துக்கு தான். இது வந்து ஒரு ஆய்வு நடத்தி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறது. திடீர்னு உடம்பு சரியில்லை, அதற்கு அஞ்சு வட்டி ஆறு வட்டி இங்கெங்கேயோ வாங்கிக்கிட்டு ஆஸ்பத்திரியில போய் அதுக்கு பிறகு அந்த வட்டியை கட்ட முடியாம வீடை விற்கிறது, வாழ்வாதாரத்தை நிலத்தை விற்கிறது, இதனால மிகப்பெரிய பிரச்சனை மக்களுக்கு இருக்கு. நான் அமைச்சரா இருந்த நேரத்துல தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் அப்படின்னு திட்டத்தை கொண்டு வந்தேன். திட்டத்திற்காக நான் ராத்திரி பகலா உழைச்சி பல திட்டங்கள் கொண்டு வந்து ஆய்வுகள் நடத்தி உலக அளவில் நிபுணர்கள்லாம் வர வச்சு இந்தியா முழுவதும் நான் அனைத்து மாநிலங்களுக்கும் நான் போயிட்டு மக்களை சந்திச்சு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். இந்திய அளவுல பத்து வருஷத்துல ஐம்பது பர்சன்ட் தாய் இறப்பு விகிதம், குழந்தை இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்குன்னா இதை நம்ம கொண்டு வந்த திட்டம். உலக அளவுல மருத்துவத்துறையில பல முன்னேற்றங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த முன்னேற்றங்கள்லாம் இங்க கொண்டு வரணும்னு எனக்கு ஆதங்கம் இருக்கு. இப்போ ஒரு உதாரணம், இங்கிலாந்து நாட்டுல என்ஹெச்எஸ் நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் அரசு மருத்துவமனையில போய் குணப்படுத்திக்கிறாங்க. ஆனா அந்த அரசு மருத்துவமனை எப்படி இருக்குன்னா நம்ம அப்போலோ எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதை விட மிக சிறந்த மருத்துவமனை அரசாங்க மருத்துவமனை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த நிலையை நான் இங்க என்னால கொண்டு வர முடியும்.